எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சனிப்பெயர்ச்சி 2025 என்ன ஜோசியரை 2025 சனிப்பெயர்ச்சி ஆக போகிறதுக்கு இப்பயே சொல்கிறீங்களே நீங்கள் அப்படின்னு நினைக்கலாம். எதனால் நாம் இவ்வளோ முன்கூட்டியாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சனி இருக்கிற இடத்தால் பலருக்கு பாதிப்பு, சனியோட பார்வையால் பலருக்கு பாதிப்பு. படாத பாடுபடுறேன் ஜோசியரை, உசுரை வச்சிருக்கிறதே ஏண்டான்னு இருக்குது, உசுரை தவிர வேறு எதுவுமே இல்லை, கடனாகி போச்சு, குடும்பத்தில் பிரச்சனை, நிதி பிரச்சனை, இப்படி சகல விதத்துலேயும் பிரச்சனை இருக்குது. பெரிய பாவம் நான் என்ன பண்ணேன், ஒரு பாவம் பண்ணல, இருக்கவே பிடிக்கல அப்படிங்கிற மனநிலையில் பலரை வாட்டி வாய்ச்சிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம முன்கூட்டியே சில நல்ல பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டோம்னா ஒரு மனசில் தெளிவு பிறக்கும். சரி இப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் காலகட்டம் தான் சரியில்லை, அதுக்கு பிறகு நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு நேர்மறை சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த 2025 சனி பெயர்ச்சியால் யார் யாருக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே கணிச்சு சொல்கிறோம். அதாவது சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி. இன்னைக்கு இந்த தேதியில் சனி பகவான் குரு பகவானோட வீடான மீன ராசிக்கு போக போகிறாரு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 3 2027 வரைக்கும் 2.5 வருஷம் அங்கே தான் இருக்க போகிறாரு. இந்த சனி பகவானோட பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் வந்து தன்னோட சொந்த வீட்டிலேருந்து குரு பகவானோட வீட்டுக்கு, பகை வீட்டுக்கு போகிறார். இதனால் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கிடைக்க போகுது, சனியோட பார்வையில் யார் யாரெல்லாம் மாட்ட போகிறா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம துல்லியமாக பார்த்துருவோம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த 2025 சனி பகவானோட பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப கொடுமையான ஜென்ம சனி அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் விலக போகிறீங்க. அதாவது ஏழரை சனி உங்களுக்கு வந்து விரய சனி 2.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஜென்ம சனி நடப்பு. ஏழரை சனி காலகட்டத்திலேயே ரொம்ப கொடுமையான காலகட்டம், அதிக சோதனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம சனி காலகட்டம் தான். அதாவது விரய சனி அப்படிங்கிறது விரயத்தை கொடுத்துட்டு போயிருக்கும். ஏகப்பட்ட காசு விரயமாயிருக்கும், கொஞ்சம் கடனாயிருப்பீங்க, சொத்தை கித்தை விற்று கூட கடங்கண்ணி அடைக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது நம்மளை கலங்க வச்சிரும். ஜென்ம சனி காலகட்டத்தில் என்னதான் பெரிய வீரன் சூரன் தீரனாக இருந்தாலும் ஒரு 10 நிமிஷமாவது தனிமையில் நம்மளை கலங்க வச்சுருக்கோம். என்னடா போடா நம்மளாலேயே முடியல கடவுளே அப்படிங்கிற மாதிரி. இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களை கூட கடவுளை கும்பிட வச்சிரும். ஐயா என்னை ஏதாவது பண்ணி காப்பாத்தியா அப்படிங்கிற அளவுக்கு. அதான் ஜென்ம சனி. அது இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கொடுமையான சனி முடிய போகுது அப்படிங்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏழரை சனியில் இன்னும் ஒரு 2.5 வருஷம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்க போகுது. கடைசி கட்டம் பாத சனி. சரி, இப்போ ஜென்ம சனியால் நீங்கள் என்னென்னத்தை இழந்திருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேக ஆரோக்கியத்தை இழந்திருப்பீங்க. ஜென்ம சனி உடல் ஆரோக்கியத்தை தலைகீழாக புரட்டி போட்டு பார்த்துரும். மருத்துவமனை அப்படின்னு அலையாதவங்க இருக்கவே முடியாது. மாத்திரை மருந்து எடுத்துக்காதவங்க இருக்கவே முடியாது. இளவயசுக்காரங்களை கூட ஒரு ஆட்டம் ஆட்டி பார்த்துரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு போகணும். சில பேருக்கு சத்திர சிகிச்சைகள், ரண சிகிச்சைகள் கூட செய்ய வேண்டிய சூழல் வந்திருக்கும். ஆனால் பெரும்பாலும் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்குலாம் போயிருக்காது. ஏன்னா அந்தளவுக்கு கொடுமைகள் அப்படிங்கிறது இருக்காது. அதை விட கொடுமை இருக்கும், ஆனால் செலவில்லாத கொடுமையாக இருக்கும். பரவாயில்ல போய் ஏதோ 1000 500 நாள் எங்கேயாவது கடன் வாங்கிக்கலாம், பெரிய அமௌண்ட்லாம் போனால் நம்ம எங்கடா போகிறது அப்படிங்கிற அளவுக்கு உடல் பிரச்சனை கொடுத்துருக்கோம். அது மாதிரி நிறைய அவமானங்களை கொடுத்துருக்கோம். நிறைய ஏமாந்து போயிருப்பீங்க. என்னதான் விழிப்போடு இருக்கிற ஆளுங்களாக இருந்தாலும் ஏமாந்து போயிடுறது ஜென்மசனி காலகட்டத்தில். ஒருத்தனுங்க நல்லது செய்ய போய் அவன் தான் உங்களை முதல்ல ஏமாற்றிருப்பான். நம்ம மேலே தேவையற்ற வீண் பழிகள் வரும். நம்ம நல்லதுக்காக ஒன்று செஞ்சுருப்போம், அது நம்ம மேலேயே பழி வந்து விழும். நம்ம யார் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோனோ அவன் தான் நம்மளை முதுகில் குத்திருப்பான். அதுமாரி நம்ம யார் நல்லா இருக்கணும்னு பார்த்து பார்த்து அவங்கள கவனிக்கிறோமோ அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது தற்காலிக பிரிவோ நிரந்தர பிரிவோ, ரொம்ப நெருக்கமானவங்க நமக்கு ஒன்றுன்னா அவங்க தான் முதல்ல நிற்பாங்க அப்படிங்கிறவங்க இறந்து கூட போயிருக்கலாம். இப்படி தான் இந்த ஜென்மசனி அப்படிங்கிறது வாட்டி வதைச்சிருக்கோம். இதுக்கு மேலே அப்படிலாம் நடக்காது, நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் பாதசனி அப்படிங்கிறது 2025 மார்ச்சில் வந்துடும். இந்த பாதசனி காலகட்டத்தில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 4வது வீட்டிலேருந்து 5வது வீட்டுக்கு போயிடுவார். கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம குரு அப்படிங்கிற இடத்துக்கு குருவும் பயிற்சி ஆகி போயிடுவார். இது ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. அதோட குரு பார்வை ராசிக்கு கிடைக்கும். இந்த பாதசனி, குடும்ப சனி, தனசனி அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்லுவோம் இல்லையா? இந்த தனசனி தன வருமானத்தில் கொஞ்சம் கை வைக்கும் தான். அதில் நம்ம வந்து ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் வருமானத்தில் கை வைப்பார். குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதி இல்லாத சூழல் இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் ஒன்று பண உளைச்சல், இல்லை மன உளைச்சல், கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன தகராறுகள், பிள்ளைகளால் பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒன்று. குடும்ப சனிங்கிறப்ப குடும்பத்தை கொஞ்சம் ஆட்டத்தான் செய்வார். அதில் நம்ம வந்து சும்மா அவங்க முக அலங்காரத்துக்காக புகழ்ந்து பேசுறதெல்லாம் இல்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில் குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு கிடைச்சிருது. குரு 2025 மார்ச்சில் உங்களோட ராசிக்கு 5வது வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ கிட்டத்தட்ட இந்த பாத சனி அப்படிங்கிறது 2.5 வருஷம் வருது பார்த்தீங்களா? இதில் குரு ஒரு வருஷம் இருந்து அந்த பலனை தடுத்துருவார். சனியால் வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படிங்கிறத குரு தடுத்துருவார். முழுசாலாம் தடுக்க முடியாது குருவால். சனியை மிஞ்சின கிரகம் குரு கிடையாது. ஆனால் ஓரளவுக்கு தடுத்துருவார்.
5ஆம் இடம் கெஞ்சினாலும் கிடைக்காத பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு இருப்பார். குருவோட பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி கிடைக்கும், ராசிக்கு 11க்கு கிடைக்கும், ராசிக்கு 9க்கு கிடைக்கும். இந்த இடத்தெல்லாம் குரு பார்வை விழுது அப்படிங்கிறப்ப நல்லபடியாக இருக்கும். எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ரொம்ப அற்புதமான ஒரு இடமாகவும் இந்த இடம் இருக்கும். அப்போ இந்த சனியால் வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படிங்கிறது குறையும். சரி, பாத சனியில் நீங்கள் என்னென்னலாம் செய்யலாம்? தொலைதூர பயணங்கள் அப்படிங்கிறத குறைச்சிக்கணும். ஏன்னா பயணங்களால் 10 ரூபா பலன் இருக்காது. அதுமாரி குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்பு வரும். வண்டி வாகனம் பழுதாகும், வண்டி வேலை வைக்கும், அடிக்கடி காசு செலவு ஆகிட்டு இருக்கும். 10 ரூபா சேமித்து வைக்க முடியாது. இது எல்லாம் இந்த பாத சனி அப்படிங்கிறது செய்யும். அதுமாரி விளையாடக்கூடிய இடத்துல மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் கொஞ்சம் காலில் பாதத்தில் அடிபடாமல் பார்த்துக்கணும். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா பயிற்சி எடுத்திருப்போம், நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு போட்டிக்கு போகிற அன்றைக்கி எங்கேயாவது அடிபட்டு போயிடும், போட்டியில் கலந்துக்க முடியாமல் போயிடும். அதனால் கூடுமான வரைக்கும் காலில் கவனமாக இருங்க. ஒரு வண்டியில் போகிற போது வித்தை காட்டுறது, சைக்கிள் ஓட்டும் போது வித்தை காட்டுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. அதுமாதிரி கூடுமான வரைக்கும் காலணி இல்லாமல் கொஞ்சம் வெளியிடங்களில் நடக்கிறத குறைச்சிங்க. ஏதாவது ஒரு துரும்பு இரும்பு கடந்து குத்தி அந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் வரும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நாம் வேறு என்ன ஜோசியரை செய்யலாம், தொழில் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா தொழில் பண்ணலாம். முதலீடு இல்லாமல் எவ்வளோ தொழில் வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள். இருக்கிற முதலீடு இப்போ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது அப்படியே இருக்கணும். புது முதலீடுகள் போடக்கூடாது. இல்லை நான் அதை விற்று இதை போடுறேன், இதை விற்று இதை போடுறேன் அப்படின்னா போட்ட முதலீடுக்கு உத்தரவாதம் அப்படிங்கிறது கிடையாது. நட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முதலீடு போடாமல் என்ன செய்ய முடியுமோ அப்படி அப்படியே அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதோட ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா வேறு இடத்துலேருந்து அழைப்பு வரும், இதை விட அதிக சம்பளம் கொடுக்குறேன்னு. அதெல்லாம் நீங்கள் வந்து இறங்கிட வேண்டியது இல்லை, தவிர்த்திட வேண்டியது தான். ஏன்னா இப்போ இருக்கிற இடத்தை விட அது மோசமாக தான் இருக்கும். அதனால் நிறுவனம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் உங்களோட பொருளாதார சூழல், குடும்ப சூழல், நம்ம இருப்பிடம் இதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்துட்டு அதன் பிறகு போகலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. சுயஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துருங்க. சில பேருக்கு கடல் கடந்து போகக்கூடிய யோகம் வரும். இங்கே ஒரு வேலையும் இல்லை, ஒரு வெளிநாடு போகிறேன், மாமா மச்சான் அனுப்புகிறேன், சித்தப்பன் பெரியப்பன், கூட்டாளி ஒருத்தன் விசா அனுப்புகிறேன், தாராளமாக போகலாம். ஏன்னா குடும்ப சனி இருக்கும்போது குடும்பத்தை விட்டு நாம் பிரிஞ்சிருந்தோம் அப்படின்னா அந்த தோஷம் அதில் அடிபட்டு போயிடும். அப்போ தாராளமாக வெளிநாடுகளுக்கு பயணம் போகிறவங்க போகலாம். மற்றபடி வெளியூரில் வேலை செய்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாள் வீட்டுக்கு வர்றது அப்படி வச்சுக்கிறது நல்லது. சொந்த வீட்டுக்குள்ளேயே இருந்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் குடும்ப பிரச்சனை வரும். குடும்பமான வரைக்கும் குடும்பத்தை இந்த 2.5 ஆண்டுகளில் நம்ம கொஞ்சம் பிரிஞ்சிருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அன்னோன்யம் அதிகமாகவும் இருக்கும். 10 ரூபா காசு பணமும் சம்பாதிச்சு மிச்சப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் பரிபூர்ணமாக இருக்கும்.
ஏழரை சனியோட கடைசி காலகட்டம் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இரவு பகல் மாதிரி எல்லாம் கலந்து தான் இருக்கும். இருந்தாலும் கொடுமையான ஜென்ம சனியை நீங்கள் தாண்டி வந்துட்டீங்க, அந்த அளவுக்குலாம் இருக்காது. தேக ஆரோக்கியம் இதுக்கு மேலே கொஞ்சம் பலப்படும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வீடு கட்டலாம், கட்டின வீட்டை புதுப்பிக்கலாம், மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம், அதெல்லாம் எந்த தங்கு தடையும் கிடையாது. அது மாதிரி சுபகாரியங்கள் செய்யறதுக்கான எந்த தடை அப்படிங்கிறதும் கிடையாது, தாராளமாக செய்யலாம். நல்ல நேரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்திருக்கு. ஏழரை சனியில் முக்கியமான ரெண்டு பார்ட்டை முடிச்சிட்டீங்க. விரய சனி, ஜென்ம சனி அப்படிங்கிறது. இது பாத சனி, கொஞ்சம் பாதிப்பு குறைவாக தான் இருக்கும், நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. தினமும் குளிச்சு முழுவிட்டு விநாயக பெருமான் வழிபாடு செய்யணும். சனிக்கிழமையில அனுமன் வழிபாடு, சனிக்கிழமையில மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. ரொம்ப சிறப்பாக இல்லைன்னாலும் நம்ம இதுவரைக்கும் இருந்த மோசமான காலகட்டத்தை கடந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்டா அப்படின்னு நம்பிக்கை தரக்கூடிய அளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.